இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, வாதம் 84ல் வாத சுரோனிதம் அப்படிங்கிற நோயை பற்றி பார்க்க போகிறோம். இந்த வாத சுரோனிதம் நோய் வந்துச்சுன்னா வந்த நபர்களுக்கு உடம்பெல்லாம் மெலிஞ்ச மாதிரி இருப்பாங்க. உடம்புல எந்த பகுதி அசைச்சாலும் சரி, அசைக்கிற மூட்டு வந்து ரொம்ப வலி ஏற்படும். சின்ன மூட்டாக இருந்தாலும் சரி, பெரிய மூட்டாக இருந்தாலும் சரி, எலும்பு ஜாயிண்ட் எல்லாமே வலிக்கும். அந்த இடத்துல வீங்கிரும், மூட்டு அனைத்துமே வீங்கிரும். அசைக்காமல் வச்சுருந்தா வலி வீக்கம் இருக்காது, வலி இருக்காது. அசைச்சாலே வலிச்சிரும், வீங்கிரும். தேக அசைவு காணப்பட்டாலே வலி இருக்கும். சாப்பாடு செல்லாது, உணவு சாப்பிடணும்னு நினைக்க மாட்டாங்க. தூக்கம் அதிகமாக வந்துக்கிட்டே இருக்கும். வாயில் வந்து நீர் சுரந்துக்கிட்டே இருக்கும், உமிழ்நீர் சுரந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் சாப்பிட நினைவு வராது. இந்த மாதிரி பிரச்சனைலாம் இருந்துச்சுன்னா அதுக்கு வந்து வாத சுரோனிதம்னு பேர். நன்றி.